I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து உங்கள் ஆதரவை வழங்குவதற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
France இல் மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் உரிமைகளுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். Paris நகரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் கலந்து கொண்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் பிரெஞ்சு போலீசார் நாற்பத்தேழாயிரம் பேர் கலந்து கொண்டதாக அறிவித்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டங்கள் பெண்களுக்கு எதிரான பாகுபாடுகள், பெண் கொலைகள், ஆண்மைவாத கருத்துக்கள் ஆகியவற்றுக்கு எதிராக நடத்தப்பட்டுள்ளன. France நாட்டில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழுக்கள், அமைப்புகள், சங்கங்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த ஆர்ப்பாட்டங்கள் பெரும்பாலும் அமைதியாக நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் சில இடங்களில் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் சிறிய மோதல்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. Paris இல் ஒரு சிறிய வலதுசாரி குழு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டது. இது பெண்ணியவாதிகள் மற்றும் இனவெறி எதிர்ப்பாளர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருந்தது.
இந்த குழு பெண்கள் உரிமைகளை ஆதரிப்பதாக கூறியது. ஆனால் அவர்களின் செயல்கள் பெரும்பாலும் எதிர்மறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டங்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையேயான சம்பள வேறுபாடுகளை எதிர்த்தும் நடத்தப்பட்டுள்ளன. ஒரே வேலை நேரத்திற்கு பெண்களின் சராசரி சம்பளம் ஆண்களை விட பதினான்கு புள்ளி இரண்டு வீதம் குறைவாக உள்ளது என்று பிரான்சின் தேசிய புள்ளி விவர நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது பெண்கள் உரிமைகளுக்கான போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக அமைந்திருந்தது. France நாட்டில் ரஷ்யாவின் சொத்தாக நூற்று தொன்னூற்றைந்து மில்லியன் யூரோ உள்ளதாகவும் இதனை உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை France படைத்துறை அமைச்சர் செபஸ்திய லூகோர்னோ அறிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் யுத்தம் தொடங்கியது முதல் பிரான்சில் உள்ள ரஷ்யாவுக்கு சொந்தமான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருந்தன. பிரான்சில் உள்ள ரஷ்யாவுக்கு சொந்தமான சொத்துக்களுக்கான வட்டியில் இருந்து இந்த தொகை எடுக்கப்பட்டதாகவும் அந்த தொகைக்கு பெறுமதியான ஆயுதங்கள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் செபஸ்திய லூகோர்னோ தெரிவித்துள்ளார். நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய வெடிகுண்டுகள், நூற்று ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர் ஷெல் குண்டுகள் போன்றவற்றை France வழங்கவுள்ளது. இந்த குண்டுகள் மிராஷ் இரண்டாயிரம் எஸ் ஜெட் போர் விமானங்களில் பொருத்தி பயன்படுத்தக்கூடியவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சும் Germany யும் பயோ ஆயுதங்கள் குறித்து மோதல்களை தொடங்கியிருக்கின்றன. பெர்லின் புதிய நூற்று ஐம்பது பில்லியன் யூரோ பாதுகாப்பு துறைக்கான நிதியை ஐரோப்பிய ஒன்றியத்தின் அங்கத்தவர் அல்லாத நாடுகளுக்கும் திறந்து வைக்க வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் Paris இதை ஏற்கவில்லை. France குடியரசுத் தலைவர் ஐரோப்பிய தன்னாட்சியை அதிகரித்தல் மற்றும் உள்நாட்டு தொழில்துறை உற்பத்தியை மேம்படுத்துதல் தொடர்பாக நீண்ட காலமாக பேசி வருகின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு துறைக்கு நூற்று ஐம்பது பில்லியன் யூரோ முதலீடு செய்வது தொடர்பில் பிரான்சுக்கும் Germany நாட்டுக்கும் இடையேயான நீண்டகால மோதல் புதிய சிக்கலாக இப்பொழுது மாறியிருக்கின்றது. இந்த முதலீடு குறித்து ஒருமித்த அரசியல் ஆதரவு இருந்தாலும் நிதி ஒன்றியத்திற்கு வெளியே உள்ள நாடுகளில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களில் செலவு செய்ய முடியுமா என்பது குறித்து இன்னும் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தல்களால் ஐரோப்பா தனது பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க முடிவு செய்திருக்கின்றது. இதனால் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் உள்நாட்டு திறன்களை விரிவுபடுத்த முயற்சிக்கின்றன.
கடந்த வாரம் ஐரோப்பிய ஆணையம் இராணுவ உற்பத்தியை அதிகரிக்க நூற்று ஐம்பது பில்லியன் யூரோ கடன் வழங்க முன்மொழிந்தது. இந்த யோசனை அரசியல் ரீதியாக ஒருமித்த ஆதரவை பெற்றாலும் நிதி ஒன்றியத்திற்கு வெளியே உள்ள நாடுகளில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களில் செலவு செய்ய முடியுமா என்பது குறித்து இதுவரை விவாதங்கள் நடைபெற்றே வருகின்றன. ஜெர்மன் நாட்டின் அதிபர் ஒலாப் சால்ஸ் உள்ளிட்ட பல தலைவர்கள் இந்த யோசனை ஒன்றியத்திற்கு வெளியே உள்ள நாடுகளுக்கும் திறந்து வைக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் France நாட்டின் அதிபர் எமானுவேல் மேக்ரோ நிதி ஒன்றியத்திற்கு வெளியே உள்ள நாடுகளில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களில் செலவு செய்யப்படக்கூடாது என்று வலியுறுத்துகிறார். ஐரோப்பாவின் முக்கிய திறன்களில் உள்ள பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்கு உள்ளூர் வணிகர்களையும் வணிகங்களையும் அடையாளம் காண்பதே வழி என்று அவர் கூறுகிறார். ஒவ்வொரு ஒன்றிய நாடும் தங்கள் ஓர்டர்களை மீண்டும் பார்வையிட்டு ஐரோப்பிய ஓர்டர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லயன் இந்த கடன்கள் ஏழு முக்கிய திறன்களை இலக்காக கொண்டுள்ளன என்று விளக்கியுள்ளார். இதில் வான் டெர் லயன் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு பீரங்கிகள், ட்ரோன்கள் ஆகியவை அடங்கும். இந்த கடன்கள் ஒன்றிய நாடுகளுக்கு தேவைகளை ஒன்று சேர்த்து வாங்குவதற்கு உதவும் என்று கூறியிருக்கிறார். உக்ரைனுக்கு உடனடி இராணுவ சாதனங்களை வழங்குவதற்கும் இந்த கடன்கள் உதவும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த யோசனை ஒன்றிய நாடுகளின் பெரும்பான்மையால் ஒப்புக்கொள்ளப்படலாம். ஆனால் பிரான்சின் ஒப்புதல் இன்றி இந்த யோசனை முன்னேற்றம் அடைய முடியாது என்று கருதப்படுகிறது. இந்த யோசனை விரைவாக ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று போலந்து அரசாங்கம் அழுத்தம் கொடுத்து வருகின்றது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்கா இன்னும் எங்கள் பக்கம் இல்லை என்று France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இந்த வாரம் கூறியமை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு இனிப்பான செய்தியாக அமைந்துள்ளது. ட்ரம்பின் தண்டனை அச்சுறுத்தல் கீவ் மீது அனைத்து அழுத்தங்களும் இறுக்கப்படும் மற்றொரு வாரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இது ரஷ்யாவின் போர் பசியை அடக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மேற்கத்திய கூட்டணியில் விரிசல்கள் தோன்றுவதைக் கண்டு புதின் ஆனந்திக்கும் ஒரு சூழ்நிலையாக இந்த நிலை அமைந்துள்ளது. அமெரிக்க இராணுவ உதவி மற்றும் உள்துறை இடைநிறுத்தம் முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதில் இருந்து உக்ரைனுக்கு ஏற்பட்ட மோசமான பின்னடைவுகளில் இதுவும் ஒன்றாகும். மேலும் ரஷ்யாவின் வாய்ப்புகளுக்கு ஒரு பெரிய உதவியாக இவை அமைந்துள்ளன. France நாட்டின் செனட்டர் குளோட் மலுரே அமெரிக்காவை விமர்சித்துள்ளார். திங்கட்கிழமை நடைபெற்ற பிரெஞ்சு செனட் சபை பொதுக்கூட்டத்தில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நோக்கி அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனை தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும், அமெரிக்கா இப்பொழுது நம்பகமான கூட்டாளி அல்ல என்பதால் மேலும் செயல்பட வேண்டும் என செனட்டர் கூறியுள்ளார். பிரெஞ்சு செனட்டர் குளோட் மலுரே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உக்ரைன் கொள்கையை விமர்சித்து ஒரு பேச்சை நிகழ்த்தியிருந்தார். இந்த பேச்சு சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் ஆதரவு குறைந்து வருவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் குளோட் மலுரே கூறியுள்ளார். இவர் ட்ரம்பை ஒரு தீக்குண்டு பேரரசர் என்று அழைத்துள்ளார்.
அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய கடைசி ஆயுதங்களை நிறுத்தி வைத்தால் ஐரோப்பா தன்னைத்தானே பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் தோல்வியடைந்தால் அது ஐரோப்பாவின் தோல்வியாகும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இவர் ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு அதிக நிதியுதவி வழங்க வேண்டும் என்றும் உக்ரைனுக்கு அதிக இராணுவ உதவி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறார். ஐரோப்பாவின் எதிர்காலத்தை பாதுகாக்க ஐரோப்பிய நாடுகள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்றும் குளோட் மலுரே வலியுறுத்தியுள்ளார். இவரது பேச்சு ஐரோப்பிய ஒற்றுமை மற்றும் சுயசார்பு பற்றிய விவாதத்தில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இவரது பேச்சு ஐரோப்பிய ஒன்றியத்தின் எதிர்காலத்தை பற்றிய விவாதத்தில் முக்கிய பங்கு வகித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France, Germany, இத்தாலி, பிரிட்டன் ஆகிய நாடுகள் அரபு ஆதரவு கொண்ட காசா திட்டத்தை வரவேற்கின்றன. இந்த நான்கு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் காசாவின் மறு கட்டமைப்புக்கு இந்த அரபு ஆதரவு திட்டம் ஒரு யதார்த்த வழிமுறையை வழங்குவதாக பாராட்டியுள்ளனர். இந்த திட்டம் ஐம்பது புள்ளி ஐந்து பில்லியன் யூரோ செலவாகும் என்றும் பலஸ்தீனியர்களை அந்த பிரதேசத்தில் இருந்து இடம்பெயர வைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் காசாவின் மறு கட்டமைப்புக்கு ஒரு யதார்த்த வழிமுறையை காட்டுகிறது. இது செயல்படுத்தப்பட்டால் காசாவில் வாழும் பலஸ்தீனியர்களின் பேரழிவு வாழ்க்கை நிலைமையை விரைவாகவும் நீடித்தும் மேம்படுத்தும் என்று நான்கு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்கள். அரபு நாட்டு தலைவர்கள் இந்த போருக்கு பின்னைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இது எகிப்தால் முன்வைக்கப்பட்டது. பலஸ்தீனிய பிரதேசத்தை மீண்டும் கட்டமைக்க இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த அரபு உச்சி மாநாடு கெய்ரோவில் நடைபெற்றது. இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த ஒரு கருத்தை தொடர்ந்து நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. அவர் காசா பிரதேசத்தை மத்திய கிழக்கின் ரிவியரா என்று அழைத்து அதன் குடிமக்களை இடம்பெயர வைக்கும் திட்டத்தை முன்வைத்திருந்தார். இது கண்டனத்திற்கு உள்ளானமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷப்பேல்.
France நாட்டில் மருத்துவ விடுமுறையின் பொழுது வழங்கப்படும் ஊதியம் குறைக்கப்பட உள்ளதாக தொழிலாளர் அமைச்சகம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பெருமளவு நிதியை சேகரிக்கும் முடிவை அரசு எட்டியுள்ளதை தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களில் அரசு கை வைத்திருக்கிறது. அதன் ஓர் அங்கமாக மருத்துவ விடுமுறையின் பொழுது வழங்கப்படும் ஊதியத்தை குறைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் மருத்துவ விடுமுறை எடுக்கப்பட்டால் நாளொன்றுக்கு ஐம்பது சதவீத ஊதியம் வழங்கப்படும். இது அடிப்படை சம்பளத்தினை விட ஒன்று புள்ளி எட்டு மடங்கு அதிகமாகும். இதனை ஒன்று புள்ளி நான்கு மடங்காக குறைக்க திட்டமிடப்படுகிறது. இதனால் France நானூறு மில்லியன் யூரோக்களை சேமிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றது. அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் ஒரே சீருடை பரீட்சார்த்த நடவடிக்கை இப்பொழுது சில பாடசாலைகளில் மேற்கொள்ளப்படுகின்றன. பிரான்சில் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் ஒரே சீருடையை உருவாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சில மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சார்த்தமாக இந்த சீருடைகள் அணியப்பட்டு மாணவர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்கின்றார்கள். இதனை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு கல்வி ஆண்டுகளில் தொடர உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிதியை அரசாங்கம் ஒதுக்கியிருப்பதாக தேசிய கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கல்வி ஆண்டில் ஆரம்பித்த இந்த பரீட்சார்த்த நடவடிக்கையில் பல பாடசாலைகள் ஆர்வத்துடன் இணைந்து கொண்டன. பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் புதிய சீருடையுடன் பாடசாலைகளுக்கு செல்கின்றார்கள். இதேவேளை சில பாடசாலைகள் இந்த சீருடை திட்டத்தை கைவிட்டுள்ளன. எவ்வாறாயினும் நாடு முழுவதும் ஒரே சீருடையை கொண்டுவர அரசாங்கம் முழுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதனை முனைப்புடன் செயலாற்றியும் வருகின்றது.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.